வாசிப்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்துக்கிறது ராணிப்பேட்டை மூன்றாம் ஆண்டு புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இங்கே நான் படித்த புத்தகங்கள் பற்றியும் நீங்கள் வந்தால் எந்த மாதிரியான புத்தகங்களை வாங்கலான்ற மாதிரியும் நான் சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் சொல்ல போகிறது குழந்தைகளுக்கான புத்தகம் கடலும் கிழவனும். இதை வந்து எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதியிருக்காரு. அதுக்காக அவர் நோபல் பிரைஸும் வாங்கியிருக்காரு. இது குழந்தைங்களுக்கு விடாமுயற்சியை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு அறுபது வயசு கிழவன் எப்படி அவனுக்கு கிடைச்ச வாய்ப்பு தவறும் போதெல்லாம் விடாமல் முயற்சி செஞ்சு ஒரு விஷயத்தை அடையிறாருன்றதை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இது குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக இதை உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. பெண்களுக்கான புத்தகம் பெரியார் அவர்கள் எழுதிய பெண் ஏன் அடிமையானால். ஒரு காலத்தில் பெண்கள் கூட்டத்தையே வழிநடத்துவராக இருந்த பெண்கள் எப்படி காலப்போக்கில் ஒரு ஆண் சமூகத்தின் அடிமைக்குள்ள அடிமைத்தனத்துக்குள்ளே போனாங்க அப்படின்றத பெரியார் இதில் தெளிவாக சொல்லியிருப்பாரு. இதை பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் வாங்கி படிக்கலாம். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், படிச்சுட்டு சொல்லுங்கள். அடுத்து நான் சொல்ல போகிறது பெரியவங்கள் படிக்கக்கூடிய மண்டியிடுங்கள் தந்தையே. இது வந்து ரஷ்ய எழுத்தாளரான டால்ஸ்டாய் பற்றி பலரும் ஆகிய அறியாத தகவல்களை ஒரு நாவலாக எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு நாவலாக சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை கட்டாயம் வாங்கி படிச்சு பாருங்க. பென்யாமின் அவர்கள் எழுதிய ஆடு ஜீவிதம் புத்தகம். இந்த புத்தகம் வந்து ஒரு மனிதன் தன்னோட கஷ்ட காலங்களை எப்படி கடந்து வந்தாரு, எப்படி ஒரு தைரியத்தோட கடந்து வந்தாருன்றதை பத்தின புத்தகம் இது. சில மாதங்களுக்கு முன்னாடி இது ஒரு திரைப்படமாகவும் வந்திருக்கு. அந்த திரைப்படம் பார்த்து இந்த புத்தகம் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா இந்த புத்தகம் இங்க இருக்கு, கண்டிப்பா வந்து படிச்சு பாருங்க. ஆண்களுக்கான புத்தகத்தை சொல்றேன். தேசாந்திரி எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களை அவர்கள் எழுதிய ஒரு பயண கதை இது. நம்ம இந்த ஸ்ட்ரெஸ் நிறைந்த இந்த வாழ்க்கையில ஒருத்தர் இந்த உலகம் முழுதும் பயணம் பண்ணி அந்த பயணத்தை ஒரு அனுபவமா இந்த புத்தகத்துல எழுதியிருக்காரு. இதை வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இதை வந்து இதுல இருந்து நீங்க வேற புத்தகத்தை படிக்கணும்னு போக மாட்டீங்க, தொடர்ந்து இதையே தான் படிச்சுட்டு இருப்பீங்க. கண் எந்த புத்தகத்தை வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்க படிச்சு பாருங்க. இந்த புத்தகத்துல ஒரு ஒரு பக்கமும் நம்மளை மடியில படுக்க வச்சு தாலாட்டு பாடுற மாதிரி இதமான வார்த்தைகள்ல ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாங்கி கண்டிப்பா படிச்சு பாருங்க. அடுத்தது பெண்களுக்கான புத்தகங்கள் சொல்ல போறேன். பிரபஞ்சன் அவர்கள் எழுதிய பெண் அப்படின்ற புத்தகம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட இருக்கும், கண்டிப்பா படிச்சு பாருங்க. அடுத்தது வெண்ணிற இரவுகள். வெண்ணிற இரவுகள் எத்தனை எடிஷன் வந்தாலும் இந்த எளிய எழுத்து முறை உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த ரெண்டு புத்தகங்களையும் வாங்கி படிச்சு பாருங்க. ஆங்கிலம் புத்தகம் படிக்கணுன்ற ஆவல் இருக்குங்கன்னா உங்களுக்கு நான் மூணு புத்தகங்களை ச சஜஸ்ட் பண்ணுவேன். இது வந்து ரொம்ப கிராமட்டிக் வந்து ரொம்ப எளிமையான முறையில் இருக்கும். உங்களுக்கு ஆங்கிலம் படிக்க தெரியும்ன்ட்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப ஈஸியான இங்கிலீஷில் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சுக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாலா ஹாக்கிங்ஸ் எழுதின the the girl on the train இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது அவள் பார்த்த விஷயமும் அதுக்கப்புறம் அவள் லைஃப்பில் என் என்னென்னலாம் அவள் பண்ணுறான்ற விஷயங்களை பற்றியும் இதில் சொல்லியிருப்பாங்க.
ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு புத்தகம் இது. இது வந்து படமாகவும் வந்திருக்கு. கண்டிப்பாக இதை வாங்கி படித்து பாருங்கள். A Good Girl's Guide to Murder. இதில் வந்து ஒரு ஒரு பெண் கூட்டங்க கூட்டத்தில் நடக்கிற ஒரு கொலை பற்றின விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. ரொம்ப நல்ல கதை. இதுவும் திரைப்படமாக வந்திருக்கு. இதையும் வாங்கி படித்து பாருங்கள். மூணாவது வெரைட்டி. கோலன் ஹோவர் அவங்க எழுதிட்டு இருந்த ரொமான்டிக் ஜேர்னலை விட்டுட்டு ஃபஸ்ட் டைம் எழுதின ஒரு த்ரில்லரான மூ ஒரு கண்டென்ட்டு தான் இந்த வெரைட்டி. இது வந்து கொஞ்சம் அடல்ட் ஸ்டோரியும் இருக்கும். அதனால் பெரியவங்க படித்து பாருங்கள். இதோட எண்டிங் வந்து உங்களால் நினச்சி பார்க்க கூட முடியாத ஒரு ட்விஸ்டடாக இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கதை போயிட்டே இருக்கும். நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கதை போயிட்டே இருக்கும். உங்களை ரொம்ப என்கேஜாக வச்சுட்ருக்கோம். கண்டிப்பாக வாங்கி படித்து பாருங்கள். நாலாவதாக நீங்கள் ஒரு புத்தகம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Before the Coffee Gets Cold. இது வந்து ஒரு டைம் ட்ராவல் பற்றின ஒரு புத்தகம். இது நீங்கள் டைம் ட்ராவல் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். ரொம்ப எளிமையான ஆங்கிலத்தில் தான் இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே உங்களை என்கேஜாக வச்சுருக்கும். ஒரு மூவி பார்த்த உங்களுக்கு ஃபீலை உங்களுக்கு இந்த புத்தகம் கொடுக்கும். கண்டிப்பாக வாங்கி படித்து பாருங்கள். சமந்தா ஹார்வே எழுதின ஆர்பிட்டல். இது வந்து ஒரு ஸ்பேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதையை உங்களுக்கு சொல்லக்கூடிய புத்தகம். இந்த புத்தகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான த புக்கர் ப்ரைஸை வந்து வாங்கியிருக்கு. த புக்கர் ப்ரைஸுன்றது இங்கிலாந்தில் இங்கிலாந்தில் இருக்கிற ரைட்டர்ஸ்க்கு மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு மிக உயரிய விருது. இந்த விருதை வாங்கியிருக்கிற இந்த புத்தகம் ஒரு ஸ்பேஸ் ஸ்டோரியை உங்களுக்கு சொல்லும். உங்களுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த புக்க புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். இந்த வீடியோவோட இறுதி பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே வந்து எந்த மாதிரியான புத்தகங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை படிக்கிற எல்லா புத்தகமுமே நம்ம பார்த்தோம். சிறுவர்களுக்கான கலர் புத்தகங்களாக இருக்கட்டும், பெரியவங்க படிக்கிற வளர் வரலாற்று புத்தகங்களாக இருக்கட்டும், மற்றும் பெரியவர்கள் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிவியல் புத்தகங்கள்ல இருந்து யூபிஎஸ்சி படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருக்கான புத்தகங்களும், நீட் எக்ஸாம்ஸ் படிக்கிறவங்களுக்கும் என்சிஆர்டி புத்தகங்களோட தொகுப்புல இருந்து எல்லாமே நம்ம இங்கே பார்த்தோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே தினமும் கலை நிகழ்ச்சிகளும் பட்டிமன்றங்களும் நடக்குது. ஒரு காலத்தில் நம்ம புத்தகம் வாங்கணும்னா சென்னை அந்த மாதிரியான பெரிய நகரங்களுக்கு தான் போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்போது நம்ம மாவட்டம் தேடியே ஒரு இப்படி ஒரு சிறப்பான ஒரு கண்காட்சி நடைபெறும் போது வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து உங்களுக்கு தேவையான உங்களோட சிந்தனைகளுக்கு ஏற்ற மாதிரியான புத்தகங்களை வாங்கி கண்டிப்பாக படித்து பாருங்கள். படித்து உங்களோட அறிவை வளர்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.